என்னடா ஆச்சு? இங்கே வந்துட்ட உள்ள? என்னாச்சு? பறக்க முடியலையா? ஏய் பாப்பா, பயப்படாத. ஓ ஓ, என்னாச்சு இவருக்கு? ஒரு காக்கா இருந்தாலும் அந்த காக்கா குறந்து கொடுக்குறீங்க பாரு, பரவாயில்லையே. உள்ள வந்தால் எதுக்கு போனான்னு. இந்த காக்கா போனதுக்கப்புறம் நானும் நினச்சேன், சரி தெரியாமல் வந்துடுச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வெளியே நான் இருந்ததுக்கு வெளியே வந்து செத்து போய் கிடந்தது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, என்னடா இதேமாரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது ஒரு காக்கா ரொம்ப நேரமாக உட்காந்து பார்த்துட்ருக்கு, அது எழுந்துக்கவே இல்லைன்ட்டு. செத்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சு பார்க்குதா, இல்லைன்னா அதை விட்டு போக முடியாமல் நிற்கிதான்னு தெரியல. அந்த காக்காவும் பாருங்கள், ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கு. நானும் ரோட்ல இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அது கிட்ட வந்தது. அதுக்கப்புறம் அது கிட்ட போய் பார்க்குது, கத்துது. மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இதே மாதிரின்ட்டு. அந்த காக்கா உள்ளே வரப்போ கூட நான் நினச்சி பார்க்கல இப்படி சாவுன்ட்டு. எதுக்கு உள்ளே வந்துச்சுன்னு தெரியல திடுக்குன்னு. அப்புறமா என்னை பார்த்துட்டு ஓடிடுச்சு.